எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இச்சங்கம் துவங்கப்பட்டதன் காரணத்தை சொல்ல விளைகிறேன். அதை ஆரம்பிப்பதற்கு முன் எனது சிறு உரையை கவிநடையில் சமர்ப்பித்து பின்பு இதனுடைய நோக்கத்தினை தெளிவாக உங்களிடம் கூற விளைகிறேன். அகவை 7 தொட்டு கடந்த ஒரு நன்னாளில் அந்நிய மேடை ஒன்றில் பேச்சாளன் என்ற பிரவேசம் கண்டேன். அதற்கு என் தந்தை எனக்காக நான் தமிழில் சொல்லாட எழுதிய கவிதை இன்னும் என் மனதில் அச்சு அடித்தார் போல் பசுமரத்தில் ஆணி போல் நிற்கிறது. அதுவும் ஒரு காரணமாய் இச்சங்கத்தை சமைக்க என்னை உந்துகிறது. அக்கவிதை: அன்னை தமிழே அழகு பெரு நிலவே உன்னை வணங்குகிறேன், உயர்தமிழே நீ வாழ்க. அத்துடன் அவர் அதனை முடிக்கவில்லை. கண்களில் கரு மையம் கருத்துடன் காணும் காட்சி அனைத்தையும் கற்பனை நயம் புடைத்து கவிதையாய் நான் படைத்திட பின்னே அவர் செய்திட்ட சில வித்தைகள் கவிதைகளில் அன்னையினை வாழ்த்தி என் தந்தை சொல்லாடிய அவ்வரிகள்: காப்பியனை பெற்றெடுத்தாய், கவி கம்பனை பெற்றெடுத்தாய், இளங்கோவை பெற்றெடுத்தாய், வள்ளுவனை பெற்றெடுத்தாய், பாரதியை பெற்றெடுத்தாய், பாரதிதாசனை பெற்றெடுத்தாய், அன்னையே என்னையும் பெற்றெடுத்து இந்த அவையினிலே கவிபாட வைத்தாய். பாடுகிறேன், பேசுகிறேன், சொல்லாடல் செய்கிறேன் என்று நான் துவங்கிய அந்த கவிதை நடை இன்னும் என்னை விட்டு நீங்கவில்லை, என் மூச்சாய் நிற்கிறது. தமிழ் மீது நான் கொண்ட மோகமும் ஆர்வமும் வகுப்பறை தந்த தானமில்லை. கருவறையில் கண்விழியா நேரத்தில் நீர்மூழ்கி விழி விழியா அந்த நேரத்தில் தாய் செவி வழி வந்த என் தகப்பனின் வார்த்தைகளே அந்த தானம், மொழிதானம். நாகரிகம் உச்சி கொம்பாடும் என் தமிழ் பெருமைதான் நான் பேச விளைகிறேன். இச்சங்கம் சமைக்க எண்ணியதன் காரணத்தை உங்கள் முன் சொல்ல முயல்கிறேன். தொட்டிலிலும் வட்டிலிலும் தூங்குகின்ற கட்டிலிலும் சிட்டுக்குருவிகள் போல் சிந்தனைகள் சிறகடிக்க கட்டி தமிழோடு ஒட்டி உறவாடி கட்டி கற்கண்டு பேச்சுதனை தங்களது பேச்சுகளில் கொண்டு வந்து இங்கு குளிர்வூட்ட வந்திருக்கும் அனைத்து சிறப்பு உள்ளங்களையும் வணங்கி அவர்கள் ஆசியை வேண்டி எனது உரையை தொடங்குகிறேன். பால்வெளியில் சூரியன் எனும் தீ மையம் உமிழ்ந்து துப்பிய கற்பந்துகளில் ஒன்று இந்த புவி என்பதாயின் அதில் துகள் துகண்டு வெப்பம் கண்டு மழையாகி நீரோடி கல் புரண்டு படைத்த காலத்தே சொல்லோடி மனமோடி சொல் புரண்டு மனிதம் படைத்த மொழியே நம் தாய்மொழி தமிழ்மொழி. அதுவே நம் தமிழ்மொழி. புத்தர் போதித்த பிராகிருதம் இன்றில்லை. கங்கை கரை கண்ட தெய்வ மொழி என சொல்லப்படும் சமஸ்கிருதம் பேச்சில் வழக்கில் இல்லை. தேவதூதன் இயேசு பேசிய அராமிக் மொழியும் பேசப்படுவதில்லை. சீனாவின் மஞ்சள் நதி நாகரிகம் கற்பித்த ஆக் அவுன் நமியா மொழிகள் உயிருடனே இல்லை. நைல் நதி நாகரிகம் தந்திட்ட மொழிகள் எவையும் அதன் உருவத்தில் இல்லை. ஆனால் மண்ணில் புதைந்து மலை குகையில் தவழ்ந்து வன மரங்களிலும் மறை பட்டைகளிலும் கல்வெட்டுகளிலும் மண் சட்டிகளிலும் உலோக பாத்திரங்களிலும் பேழைகளிலும் பட்டயங்களிலும் ஓலைச்சுவடிகளிலும் பட்டிலை நெய்தல்களிலும் பாத்திரங்களிலும் காது ஏடுகளிலும் கணினி மயமாகி அச்சு வடிவங்களிலும் இணைய தளங்களிலும் இன்னும் இளமை மாறாக நின்றாடும் என் தமிழ் இனி மெல்லச் சாகும் என்று சொன்னவருக்கு நாம் உரக்கச் சொல்வோம், தமிழ் என்றும் வாழும், எப்படியும் வாழும். 1000 பிள்ளைகள் பெற்றாலும் தன்மை மாறா கன்னியவள், மனதனை மயக்கும் மங்கையவள், புதுமை விளங்கி புது வடிவம் புனைந்து புத்துணர்வு பெறும் குணம் கொண்டவள் என் அன்னையவள், தாய் அன்னையவள். தமிழ் போற்றி தமிழ் நலனுக்கு வெண்சங்கு முழக்கத்தோடு நடக்கும் இவ்விழாவினை என் திசையிலும் 8 தொகையாம் நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்த ஏதும் களியோடு அகம் புறம் என்று யாவும் விழா விருந்தினராகி இத்துவக்கத்தினை வரவேற்று எங்களை வேண்டி கூறிக்கொள்கிறேன். கவிநடை முடிந்தது. இதன் பிறகு சங்கத்தின் நோக்கத்தை கொஞ்சம் விளக்கமா உங்களுக்கு நம்மளுடைய எளிய நடையில் பேச்சு வழக்கில் சொல்ல ஆசைப்படுகிறேன். தளிர் தமிழ் சங்கம், தமிழர் சங்கம். எதற்காக இந்த தமிழர் சங்கம் அப்படிங்கிறது ஒரு 2 விஷயத்துக்காக ஆரம்பிக்கலாம்னு ஆசைப்பட்டோம். முதல் விஷயம், ஊரறிந்த சிறப்பு பேச்சாளர்கள் ஐயா போன்ற மூத்தவர்கள் அவர்களின் பேச்சு நடையை நம்மிடத்தே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும், அதனோடு சேர்ந்து நாமும் பயணிக்க வேண்டும் என்ற ஆர்வத்துடன் ஆரம்பிக்கப்பட்டதான் இந்த தமிழ்ச்சங்கம். நம் தலைமுறை மட்டுமல்ல, நம் தலைமுறை தாண்டி அடுத்த தலைமுறைக்கும் இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம். கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்னா நம்ம தழும்பணும், நிறைய தழும்பணும். அப்படி நம்ம தழும்புல குறைகுடமா இருக்கிறோம். இந்த மாதிரி சிறப்பு அழைப்பாளர்கள், சிறப்பு பேச்சாளர்களினுடைய அந்த ஆற்றலையும் அந்த அறிஞர்களின் பேராற்றலையும் நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம நிறை தழும்பி அதனிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு இதை எடுத்துட்டு போகணுங்கிற அந்த ஆர்வம். பல சங்கத்தின் நிகழ்வுகளுக்கு கலந்துக்கிட்டதுல நிறைய விஷயங்கள் நாங்கள் அங்கே பேசியிருக்கோம். அந்த பேச்சுகளில் அடிக்கடி எனக்கு எழுந்த ஒரு உணர்வு என்னன்னா, நம்ம இருக்கும் இடத்தில் அப்படி ஒரு சங்கம் உருவாகணும் அப்படின்ட்டு. அந்த சங்கம் உருவாகணும்னு சொன்ன அடுத்த நிமிடம் இது யாரிடம் கொண்டு போய் சேர்த்தா இதுக்கு ஒரு முழுமை கிடைக்கும், இது ஒரு உருவம் பெறும் அப்படின்னு நினைச்சப்ப அண்ணன் பாஸ்கரன் அண்ணார்கிட்ட தான் முதல் முதல்ல இதை நான் சொன்னேன். அண்ணா, இது மாதிரி ஒரு ஆசை இருக்குங்கண்ணா அப்படின்னு. நல்ல ஆசை, இதுக்கு வந்து ஒரு 5 விஷயத்தை நீ யோசிச்சு பார்த்துக்கோ, இதனால மற்றவங்களுக்கு தொந்தரவு வரக்கூடாது, நம்ம காயப்படக்கூடாது, மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாது, இதனுடைய பலன் அப்படிங்கிறது பிறருக்கு போய் சேர்றது, அவங்களுக்கு தொந்தரவா இல்லாமல் போய் சேர்றதுன்னு ஒரு 5 கேள்விகள் சொல்லி, இதெல்லாம் நீ ஆம் ஆம் ஆம்னு சொல்லிட்டு வந்தேன்னா நீ தயாராகிட்ட, நீ நடக்க ஆரம்பி, பின்னாடி நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த உந்துதல் இன்னைக்கு இந்த மேடையில் நின்றுட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு கூட்டம் கம்மியா இருக்கு, அதனால ஒரு சின்ன வருத்தம். பட் ஆனால் வருத்தத்தை மீறி ஒரு விஷயம் என்னன்னா, காலையில டெய்லர்ஸ் யூனிவர்சிட்டிலேருந்து தமிழகா பி கிருஷ்ணசுவாமி அப்படிங்கிறவங்க என்னை கான்டாக்ட் பண்ணாங்க. நம்மளுடைய அந்த விளம்பரங்களை எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்லி இதை பத்தின ஒரு காணொலியை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நீங்க வந்து உங்களுடைய தமிழ் சங்கத்துல வந்து சேரக்கூடிய அந்த உறுப்பினர்களுக்கு இதை போட்டு காமிங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கடல் தாண்டி நம்மளுடைய தளிர் தமிழர் சங்கம் வந்து போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். இதை நம்ம காணொலியாகவும் ஒளி வடிவத்தில் நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறது எங்கள் இடத்துலையும் எந்த மூலையிலையும் கைப்பந்து போல் ஆன அந்த புவியில் இருக்கிற எல்லா மூலைகளிலும் போய் சேருங்கிற நம்பிக்கையோட மேடையில் இருக்கும் அனைத்து விருந்தினர்களுக்கும் அதை நான் உறுதியாக சொல்லி என் உரையை தொடர்கிறேன். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய பணி அப்படிங்கிறது இந்த பள்ளியை நிர்வகித்து நடத்துவது மட்டுமல்லாமல் நிறைய பள்ளிகளுக்கு சென்று ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்கும் அந்த பணியையும் செய்து வந்து கொண்டிருக்கிறேன். என்ன பயிற்சி அப்படின்னா, மன ரீதியான மன உளவியல் மன நுண்ணறிவை எப்படி கொண்டு போய் சேர்க்கிறது, எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லும் பொழுது அதில் ஒரு 6 அடிப்படை உணர்வுகள் இருக்குது. அந்த 6 அடிப்படை உணர்வுகள் தான் ஒன்று ஒன்றா வளர்ந்துக்கிட்டே வரும் அப்படின்னு சொல்லுவோம். அதில் முதல்ல பயம், அடுத்தது சந்தோஷம், அடுத்தது துக்கம், கோபம், அப்புறம் வந்து எதிர்பார்ப்பு, ஆச்சரியம் அப்படின்னு சொல்லுவோம், கடைசியாக வெறுப்பு. இந்த 6 தான் வரிசையாக வளர்ந்து வரும். அது அடிப்படை உணர்வுகள்னு சொல்லுவோம். இந்த 6 அடிப்படை உணர்வுகள் எப்போ முடியும் அப்படின்னா 6 வயசுல முடியுது. இந்த 6 வயசு முடிஞ்சதுக்கு அப்புறம் 27 துணை உணர்வுகள் உருவாகுது. இந்த 27 துணை உணர்வுகளும் பெண் குழந்தைங்களுக்கு 9 வயசுலையும் ஆண் குழந்தைங்களுக்கு 12 வயசுலையும் வருது. இதை நான் படிக்கும் பொழுது இதை நான் வந்து நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ராக்டிஷன்னு சொல்லுவோம். சைக்காலஜியில் ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல்டு, அது ஒரு டெப்த் ஃபீல்டு. அதை படிக்கும்போது அதில் ஒரு சென்டென்ஸ் இருக்கு. டாக்டர் டேல் கோல்மன் அவர் தான் இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸை 95ல கண்டுபிடிச்சார். அவர் சொல்லும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, when you have excellence in your mother tongue, உன் தாய்மொழியில் உன்னால் ஆளுமை செலுத்த முடியும் என்றால் இந்த 27 துணை உணர்வுகளும், ஆங்ஸிலரி எமோஷன்ஸ் சொல்ற இந்த 27 துணை உணர்வுகளும் சரியாக உன்னிடம் வந்து சேருகிறது, அந்த குழந்தைக்கு வந்து சேருகிறது. அந்த குழந்தை தவறான வழியில் தடம் பதிப்பதே இல்லை என்பதை சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்கார். இதுக்கு நான் எல்லாரும் கிளாப் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். தாய்மொழிக்கு அப்படி ஒரு சிறப்பு இருக்கு. அந்த தாய்மொழி நம்ம கையில இருக்கு. ஆனா அதை வந்து சரிவர அடுத்த தலைமுறைக்கு நம்ம எடுத்துட்டு போகணும்னு ஆசை இருக்கு. கொண்டு போறோம் நிறைய விதங்கள்ல. அந்த கொண்டு போகும் விதத்துல நம்ம தவறுகளையும் சேர்த்து எடுத்துட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, இந்த மாதிரி பெரிய மனிதர்கள், தமிழ் அறிஞர்களை நம்ம இடத்துக்கு வர வச்சு அவங்களுடைய ஆற்றல்ல இருந்து சில விஷயங்களை நம்ம கத்துக்கிட்டு நம்மளை நம்ம சரிப்படுத்திக்கிட்டு அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு போகணுங்கிற ஆசையில இந்த சங்கத்தை உருவாக்கி இருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் நிறைய நிறைய விஷயங்களை நம்ம இப்போ நம்ம அவங்களுடைய அறிவு சார்ந்த, தமிழ் அறிவு சார்ந்த விஷயங்களை நம்மளோட பகிர இருக்கிறாங்க, அதை கேட்க இருக்கிறோம். அதனோட இந்த நோக்க உரையை சுருக்கமாக முடிவு செய்ய முடித்துக்கொள்ள விருப்பப்படுகிறேன். உங்களுடன் கைத்தட்டல்களுடன் தளிர் தமிழர் சா. பிரவீன்குமார். நன்றி.